கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த நாற்பதாவது நாள் தியானத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். நாம் நேற்றைய தினத்திலே நாம் தியானித்தோம், நம்முடைய ஆண்டவர் நம்மை பரிசுத்தமாய் வாழ அழைத்திருக்கிறார். மேலும் இந்த உலகிலே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகளை ருசி பார்த்த நாம் அதை மற்றவர்களுக்கு அறிவிக்கவும் அழைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் தியானித்தோம். இந்த நாற்பதாவது நாள் தியானத்திற்கு செல்வதற்கு முன்பதாக தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்முடைய வேத வசனங்களை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். நீங்க எங்களோடு கூட பேசுங்க. உம்முடைய வசனத்திற்கு கீழ்ப்படியக்கூடிய மனப்பக்குவத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாற்பதாவது நாளிலும் நாற்பது நாட்களுக்குள்ளாக முழு திருமறையும் வாசித்து முடிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருமறை பகுதிகள் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாவது நிருபம் முதலாம் அதிகாரம் முதல் திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் வரை. இந்த பகுதிக்குள்ளாக நாம் கிறிஸ்துவின் சீடராக வாழ்வதற்கு நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று கிறிஸ்துவின் வருகை. திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்றார். கடந்த முப்பத்து ஒன்பது நாட்களும் நான் கிறிஸ்துவின் சீடனாக என்ற தலைப்பின் கீழ் ஒவ்வொரு நாளும் ஒரு குறுந்தலைப்பின் கீழாக நாம் தியானித்தோம். இந்த முப்பத்து ஒன்பது தியானங்களும் நாம் கிறிஸ்துவின் சீடனாக மாறி நாம் ஒவ்வொருவரும் அவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட்ட மக்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி நம்மை உந்தி தள்ளுவதாய் அமைந்தது. நாம் இந்த உலகிலே கிறிஸ்துவின் சீடராக வாழ்வது மாத்திரமல்ல, நாம் அவருடைய வருகையை எதிர்நோக்கி அவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட்ட மக்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டை ஒட்டிய செய்தியாளர்களுடைய செய்திகளிலே நாம் அதிக முறை கிறிஸ்துவனுடைய வருகையை குறித்ததான செய்திகளை நாம் கேட்டிருப்போம். ஆனால் காலம் செல்ல செல்ல ஆண்டவருடைய வருகையை குறித்ததான செய்திகள் குறைந்து கொண்டே வர ஆரம்பித்தது. மேலும் நம்முடைய கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் கூட ஆண்டவருடைய வருகையை எதிர்நோக்கிய ஒரு வாழ்க்கை குறைந்து காணப்படுகின்றது. மேலும் நாம் எப்படி வேண்டுமானாலும் நாம் வாழ்ந்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு நிலைக்கும் கிறிஸ்தவர்கள் கடந்து வந்து விட்டனர். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய வருகை குறித்து தெளிவாக கூறியிருக்கிறார். யோவான் நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன்.
நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாக கூறியிருக்கிறார். மேலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயர எடுத்துக் கொள்ளப்பட்ட பொழுது சீடர்கள் கவலையோடு வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கும் ஒரு உறுதியான செய்தி சொல்லப்பட்டது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் முதலாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினோராம் வசனத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவர் போகிற போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில், இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் இரண்டு பேர் அவர்கள் அருகே நின்று, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்து நின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மீண்டும் வருவார் என்கின்ற ஒரு உறுதியான செய்தி சொல்லப்பட்டது. மேலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகைக்கு அடையாளமாக கர்த்தருடைய நாளின் போது நடைபெறுகின்ற சம்பவங்கள், சம்பவிக்க வேண்டிய காரியங்கள் ஒவ்வொன்றையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாக கூறியிருக்கின்றார். அவைகள் எல்லாம் தற்போது நடந்து கொண்டிருப்பதை நாம் செய்திகள் வாயிலாக நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். நாம் கண்கூடாகவும் பார்க்கத்தான் செய்கின்றோம். ஆனாலும் ஒரு நம்பிக்கையற்ற சூழலில் தான் கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே கூறியுள்ளார், அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இந்த உலகிலே தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கிடைப்பதில்லை. அவர்கள் தொடர்ந்து அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்தவுடனே நமக்கு ஒரு நம்பிக்கையற்ற சூழல் ஏற்படுகிறது. ஆனால் சொல்லப்பட்டிருக்கின்றது திருமறையின் வார்த்தைகள், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். நாம் இன்னும் ஆண்டவர் கேட்ட ஒரு பரிசுத்தத்திற்கு நேராகத்தான் வாழ ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆனால் நம் வாழ்க்கைக்கேற்ப பலன் நிச்சயமாய் உண்டு என்பதையும் தெளிவாக கூறியிருக்கிறார். திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. அவனவனுடைய கிரியைகளின்படி நான் அவனுக்கு பலன் என்னோட கூட வருகிறது. ஒரு பலன் என்பது கண்டிப்பாக உண்டு. நம்முடைய செயல்களுக்கு ஏற்ற ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு. நாம் நன்மை செய்வோம் என்று சொன்னால் நாம் ஆண்டவருடைய வருகையிலே நாம் பங்குள்ளவர்களாக முடியும். நாம் நீதியுள்ளவர்களாய் வாழ்ந்தோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய வருகையிலே பங்குள்ளவர்களாக முடியும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் சோர்ந்து போக தேவையில்லை. திருமறை நமக்கு கற்றுத் தருகின்றது.
யார் யாரெல்லாம் ஆண்டவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள் என்று சொல்லி திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். நாம் வாழுகின்ற இந்த உலகிலே ஆண்டவர் நம்முடைய கரங்களிலே திருமறையை தந்திருக்கின்றார். ஆண்டவர் தந்திருக்கின்ற வேத வார்த்தைகளின்படி நாம் செயல்படும் என்று சொன்னால் நாம் ஆண்டவருடைய ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்க முடியும். மேலும் யார் யாரெல்லாம் இந்த ஆண்டவருடைய ராஜ்யத்திற்குள்ளே பங்கேற்க முடியாதும் என்று சொல்லி கற்றுத்தருகின்றார். திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், நாய்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலை பாதகரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள். இதிலே நாய்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற வார்த்தையின் முழுமையான பொருள் நடத்தை கெட்டோர். இவர்கள் எல்லாரும் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க மாட்டார்கள். எனவே நாம் சோர்ந்து போகாமல் நாம் ஆண்டவருக்கேற்ற ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை, நீதியுள்ள ஒரு வாழ்க்கை, ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி நடக்கின்ற செயல்படுகின்ற ஒரு வாழ்க்கை வாழும் என்று சொன்னால் நாம் மெய்யாகவே கிறிஸ்துவனுடைய வருகைக்கு நாம் பங்குள்ளவர்களாகும். நாம் ஆண்டவருடைய வருகைக்கு பங்குள்ளவர்களாகி நாம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் நம் எல்லாரையும் இந்த நாளிலே அழைக்கிறார். நாம் முழுமையாய் கிறிஸ்துவின் சீடனாக மாறி நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகிலே அவருடைய வருகைக்காக ஆயத்தப்பட்ட மக்களாக, அவருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற மக்களாக வாழ்வதற்குரிய கிருபையையும் பலனையும் நம்ம எல்லாருக்கும் தந்தருளுவாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, நாங்கள் வாழ்கின்ற இந்த உலகிலே நாங்கள் சோர்ந்து போகாமல் நாங்கள் தொடர்ந்து உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்து அதை செயல்படுத்தி உம்முடைய வருகைக்கு பங்குள்ளவர்களாக வாழ்வதற்குரிய கிருபையும் பலனையும் எங்கள் எல்லாருக்கும் தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Thank you. இந்த நாற்பது நாட்களும் உங்கள் மத்தியிலே நான் கிறிஸ்துவின் சீடனாக என்ற தலைப்பின் கீழாக தியானிப்பதற்கு ஆண்டவர் கிருபை பாராட்டினார். ஆண்டவருக்கு நான் ஸ்தோத்திரம் செலுத்துகின்றேன். ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தின் பிள்ளைகள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய திருச்சபையின் மக்கள் யாராவது பூனே பட்டணத்தில் இருப்பார்கள் என்று சொன்னால் எங்களுடைய ஆலயத்திற்கு வர சொல்லலாம். இந்த பூனே பட்டணத்திலே ஆறு ஸ்தாபன தமிழ் திருச்சபைகள் உள்ளது. இந்த திருச்சபைகளில் ஏதாவது ஒன்றிலே உங்களுடைய பிள்ளைகள் பங்கெடுக்க நீங்கள் உதவி செய்யும்படி உங்களை அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்களுடைய பிள்ளைகள் எந்த ஆராதனைக்கும் பங்கெடுக்காமல் இருப்பார்கள் சொன்னால், நீங்கள் ஏதாவது ஒரு திருச்சபையில இணைந்து கொண்டு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த உங்களுடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். நாம் எல்லாரும் இணைந்து கிறிஸ்துவின் சீடனாக மாறி நாம் ஆண்டவருடைய வருகைக்காக ஆயத்தப்பட்ட மக்களாக, பிறரை ஆயத்தப்படுத்துகின்ற மக்களாக வாழ்வோம். ஆண்டவர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. Thank you.